Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பான ஒரு இனிய செய்திங்க. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா களத்தில் இறங்கி வேலை செய்யலைன்னு சொல்லி நான் நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக ஒரு ஃபீலிங்கெலாம் இருந்துச்சு. நெல் நடுறது, அப்புறம் ஆரி நடுறது, அதெல்லாம் ஆரியம் விதைக்கிறது, அதெல்லாம் வந்து கலக்காக விதைக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிற டைமில் எங்கள் அப்பா, அதாவது சித்தப்பா முறையாவது ஐயா வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்காச்சோளம் வந்து பயிரிட்டிருக்காரு. சரி, இது எப்படி என்ன பண்ணியிருக்காரு, ஆரம்பத்துலேருந்து எப்படி சேறு ஓட்டணும், சேறு வந்து ஓட்டணுமா இல்லை தேவையில்லையா, இல்லை வந்து டிராக்டர் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது விரைச்சிட்டு போகிற மாதிரியா, கலக்காய் எப்படி விரைச்சிட்டு போகிற மாதிரியா, அந்த மாதிரியா, இல்லை வந்து இது எப்படி ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்டுக்கலாம். ஏன்னா ஐயா வந்து ஃபஸ்ட் டைம் இதுதான் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போட்டவர்கிட்ட கேட்டால் தான் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர்?
வணக்கம், ராமன்.
ராமன். ஐயா பேர் ராமன். ஐயா இதில் ஒன்றும் இல்லைங்க ஐயா, இப்போ மற்றது விவசாயம் பண்ணுறதுக்கும் இதுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குதா இல்லை கஷ்டமாக இருக்குதா?
ம். இது கொஞ்சம் ஈஸியாக தானே இவ்வளோதான்.
ஈஸி. ஐயா இன்னொரு கேள்வி வந்து நான் கேட்குறேன். என்ன ஒரு கேள்வினா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மாட்டுக்கு போடுவாங்க, ஒரு சிலர் ஆட்டுக்கெல்லாம் போடுவாங்க, ஒரு சிலர் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ம். ஆமாம். ம்.
உங்களோட ஐடியா வந்து எப்படிங்க ஐயா?
எங்களது வந்து மாட்டுக்கும் ஆட்டுக்கும் மட்டும்தான்.
அது மட்டும் தான். இப்போ மனுஷனுக்கு என்ன கேட்டால் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
அதே சாப்பிட்றதுக்கு கேட்டால் தரலாம்.
சரிங்க. இதோட சிறப்பு வந்து எப்படிங்க ஐயா? இது வந்து தனியாக ஏர் ஓட்டணும், இந்த சேறு கலக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
அது சேரெல்லாம் கலக்க தேவையில்ல.
ஆ ஐயா இன்னொரு டைம் சொல்லுங்க பார்க்கலாம், அது புரியல.
5 கலப்பை 2 சால் ஓட்டி, டிராக்டரில் 5 கலப்புறது இல்லை.
5 கலப்பை. சரிங்க ஐயா.
2 சால் ஓட்டி எருவை போட்டு ரொட்டாட்டு ஒரு சால் ஓட்டி மாட்டில் காலை ஓட்டி விதையை நட்டுருவோம், அவ்வளோதான்.
ம் ம். விதை எப்படி நெட்னே போகணுங்களா இல்லை தூவி விடணுமா?
ஆமாம். தூறுதெல்லாம் அந்த கச கசன்னு ஒழுங்காக வராது.
ம்.
அது மாட்டுக்கு அறுத்து போடுறதா அப்படி போடலாம். இது நம்ம கதிர் வேணும்னாலும் கதிர், இல்லை வரலன்னா மாட்டுக்கு அறுத்துனா நட்டுடலாம்.
ரொம்ப சத்து தான் அதுக்கு மாட்டுக்கு.
ஆமாம்.
ஏன் இதில் வந்து சோளம் நடலாம்ல, சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நட்டுறதுக்கும் மாட்டுக்கு தானே போடுறீங்க அப்படின்னும் போது சோளத்துக்கும் இதுக்கு என்னங்க ஐயா வித்தியாசம் வரும்?
சோளம். ஆமாம். அது சோளம் அது வந்து கச கசன்னு நச நசன்னு வரும். அது ரெண்டு இதுவும் மிக்ஸ் பண்ணி போடலாம் மாட்டுக்கு.
ம். ஓ, மிக்ஸ் பண்ணி தான் போடுறீங்க இல்லைங்க.
ம்.
நான் வந்து என்ன கேள்வினா, இப்போ இது கேப் விட்டு கேப் விட்டு நட்டுருக்கீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா சோளம் வந்து மொத்தமாக போகலாம்.
ஆமாம்.
ஏன்னா கேப்புக்கு வந்து எவ்வளோ சோளம் வந்து மிஞ்சிருக்கும் இல்லையா மாட்டுக்குன்றதுனால.
அது அது வந்து ஒத்தா வரும். இது வந்து கொஞ்சம் பலாசனாக வரும்.
ம். கொஞ்சம் பொலாசனாக வரும்.
ம்.
ஏன் இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் விவசாயம் பண்ணுறேன்னு சொன்னீங்க இல்லையா, மக்காச்சோளம். இப்போ இது வந்து எந்த ரகம்னு சொல்லி வாங்கிட்டு வந்தீங்க கடையிலேருந்து?
ஆமாம், மக்காசோளம் இப்போ அது இப்போ கடையில் கேட்டால் அந்த என்னத்துக்குன்னா மாட்டு தீவனத்துக்கு விதைக்கணும் கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
ம். ஓ, அதில் 2-3 வகை இருக்குது.
ஆ ஆமாம்.
சாப்பிட்றதுனா தனியாக கொடுத்துருவாங்க, இது பண்ணிடுவாங்க. அப்புறம் இன்னொரு சந்தேகம் ஐயா, ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறதால விசாரித்து பார்த்தா பண்ணியிருப்பீங்க.
ம்.
ஸ்வீட் கார்ன் சோளகருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆ
ஸ்வீட் கார்ன்னா என்ன, சோளகருன்னா என்ன?
ரெண்டும் ஒன்றே தான்.
ரெண்டும் ஒன்றே தானா? ஆனால் வந்து அது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அது வந்து கதிர் லென்த்து லென்த்தாக வருதுன்றாங்க. இது கொஞ்சம் மட்டமாக வரும், அவ்வளோதான்.
அது ஏன் இப்போ தண்ணி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ மாட்டுக்கு போகிறதாலும் இப்போ நம்ம மனுஷனுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த தண்ணி வந்து பாய்க்கிறீங்க.
தண்ணி பாய்ச்சி தான் ஆகணும். ஆமாம்.
இப்போ எவ்வளோ நாளுங்க ஐயா தண்ணி பாய்ப்பீங்க? இது
இப்போ என்ன வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்க்கிறோம், அவ்வளோதான்.
வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சா போதும்.
ம்.
இப்போ ரெகுலராக வந்து இது பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எப்படி அது?
இல்லை, இனிமேல் இதுதான் பண்ண போகிறோம்.
மக்காச்சோளம் தான் போட போகிறீங்க, ஏன்னா ஈஸியாக ஒரு இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஐயா நீங்களும் ஒரு சில கஷ்டத்தை தாண்டி தான் போட்டிருப்பீங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி என்ன நம்ம வயலில் போட்டிருந்தீங்க?
இதுக்கு முன்னே மஞ்சா போட்டோம், சாமந்தி பூ செடி வச்சுருந்தோம்.
ம், சாமந்தி பூச்செடி போட்டிருந்தீங்க. சரிங்க ஐயா.
அதெல்லாம் வேஸ்டேஜ் ஆயிடுச்சு. இனிமேல் இதுவே பார்த்தீங்கன்னா 2 மாட்டை கட்டின்னு 4 ஆடை வாங்கி வளர்த்தணும், இருந்துக்கலாம் முடிவு பண்ணி.
ராஜா பகவத் மாதிரி வந்து 2 மாடு 2 ஆடு எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம இதே வந்து இதே எனக்கு போதுமானது.
ஆமாம். ஆ இதே மெயின்டைன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே ஐயா, உங்களுக்கு எவ்வளோ நிலம் இருக்குது விவசாய நிலம்?
வரைக்கும் ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் வரும்.
1.5 ஏக்கர்.
ம்.
சரிங்க ஐயா, அதெல்லாம் என்ன போட்டிருக்கீங்க?
அதுக்கப்புறம் நெல் அறுவடை ஆகினுக்குது. அந்தாண்ட
நெல் வந்து இப்போ தான் இப்போ அறுவடையே பண்ணீங்களா அது?
அறுவடை அறுத்து அடிச்சு 3 புல்லு காயில் அது கையில் இருக்குது.
ஐயா இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மலைக்கு பக்கத்தில் அருமையாக வந்து பண்ணியிருக்கீங்க இல்லையா விவசாயம். இப்போ இங்கெல்லாம் வந்து மலை பக்கத்தில் இருக்கிறதுனால மழை எதனா வந்து வருமா, இல்லை வந்து கிணத்து தண்ணி வந்து நம்ம வச்சுருக்கீங்களா?
கிணறு இருக்குது, மழை வந்தால் அது தாஞ்சி ஈரப்பதம்
ம், வெயில் காலத்தில் தண்ணி இருக்கா கிணத்துல?
அது ட்ரை ஆயிரும்.
ஃபுல்லாகவே ட்ரை ஆயிருமா?
ஆமாம், இப்பயே ட்ரை ஆகி தான் பாயுது.
ஓ
இதுக்கு மட்டும் பாயும், அவ்வளோதான். இன்றைக்கி தண்ணி.
ஐயா இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா களிமண்ணில் போடுவாங்க. களிமண் தான் இருக்கும் அவங்கக்கிட்ட. ஒரு சில ஏரியாலாம் தூத்துக்குடி சைடு அந்த மாதிரிலாம் இருக்கும், செம்மண் தான்.
இந்த ஏரியாலாம் களிமண் கிடையாது, செம்மண் தான்.
இதில் வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி நல்ல ஒரு சத்துவமான மண் தான் இருக்குது.
ஆமாம்.
தண்ணி வந்து அடிக்கடி பண்ணிக்கலாம், தண்ணி போய் தேங்காது.
களிமண் இல்லைன்னா ஒரு இன்றைக்கி பாய்ச்சுன்னா ஒரு வாரம் கழிச்சு பாய்க்கலாம், இல்லை 15 நாள் கழிச்சு போட்டு பாய்க்கலாம். இது வந்து ஒரு 5 நாள் 6 நாள் அவ்வளோதான் தாங்கும்.
அவ்வளோதான் தாங்கும். ஏன்னா மண் வந்து நல்லா சொரசொரப்பான செம்மண்.
ஆமாம், உடனே ட்ரை ஆயிரும்.
ஐயா இவ்வளோ நேரத்தில் வந்து ஏன்னா தண்ணி பாய்க்கிற டைமில் வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண மாதிரி வந்து நம்ம இது பண்ணிட்டோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா நம்மக்கிட்ட, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் வரீங்களா, நீங்கள் வந்து சந்தோஷமாக வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க, மக்களுக்கு வந்து தெரிவிங்க அப்படின்ற மாதிரி. ஐயா உங்ககிட்ட விவசாயிங்க வந்து ஒரு 4-5 பேர் வந்து கேட்குறாங்க. என்னங்க ஐயா பேர் சொன்னீங்க? இல்லை உங்கள் பேர்?
ராமன் ராமன்
ராமராமா அந்த மாதிரி வந்து என்னென்ன பண்ணலான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து டக்குன்னு யோசிக்காத மக்காச்சோளமே போடுங்க அதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா எப்படி அது?
அப்படி சொல்ல மாட்டோம். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு மனசு பிடிச்சது தான் செய்வாங்க.
இருந்தாலும் நம்ம விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி பண்ணலான்றது 3 கேள்வி வைப்பாங்க. என்ன ஏது எப்படின்றது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம எல்லார்ட்டையும் கேட்டுட்டு தானே பண்ணுவாங்க. அதனால் உங்களோட முறைப்பாடு வந்து என்னவா நீங்கள் சொல்லுவீங்க?
அது கேட்டால் எது நமக்கு ஈஸியாக இருக்குதோ அதை செஞ்சுக்காங்கன்னு போட வேண்டியதான்.
தண்ணி கம்மி வேலை கம்மினா என்ன பண்ணலாம்னா மக்காச்சோளம் பண்ணலாம்.
வேலை கம்மி, மக்காசோளம் தான், அவ்வளோதான்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. அது இல்லாத எனக்கு இந்த மலையெல்லாம் சுற்றி வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா, வர வழியில் பார்த்தேன், நல்லா இயற்கையை சார்ந்த இடம் மாதிரி நல்லா பண்ணி வச்சுருக்கீங்க ஐயா.
அவ்வளோ போகிற அங்கே ஒரு அரை ஏக்கரா எல்லாம் பண்ணி பார்த்துட்டு தேக்கு செடி வச்சு விட்டோம்.
ஆ, ஓ, தேக்கம் அரை ஏக்கர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், அங்கே இருக்குது தேக்கு செடி அரை ஏக்கரா போட்டு விட்டாங்க.
சரி சரிங்க ஐயா. அது இப்போ தேக்குனா எவ்வளோ வருஷத்துக்கு வரும்?
இப்போ தான் ஒரு வருஷம் 6 மாதம் 8 மாதம் ஆகுது.
ஒரு வருஷம் 6 மாதம். சரிங்க ஐயா, மென்மேலும் உங்கள் விவசாயம் வந்து விட்றாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்க.
எல்லாம் இதுமாதிரி விட மாட்டேன், அவ்வளோதான்.
ஏன்னா நிறையா அலைஞ்சிட்டே வராங்க விவசாயிங்க. உங்களோட பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
இப்போ நான் மெயின்டைன் பண்ணி இத்தனை எலக்ட்ரிஷன் வேலை செஞ்சுருந்தோம்.
ஆ,
அந்த காடி இருந்து பில்டிங் எல்லாம் இப்போ வந்து நம்மளால் முடியாத காலத்துக்கு இப்போ இது மாதிரி போட்டுக்கின்னு 10 ஆட்டுக்குட்டியை வாங்கி 2 மாட்டை வளர்த்துக்கின்னு ஜாலியாக இருந்துக்கலாம், அவ்வளோதான்.
கேட்டுக்கோங்க மக்களே, இதெல்லாம் ஒரு சில பாயிண்ட்ஸு. 10 ஆட்டுக்குட்டி 2 மாடு. எவ்வளோங்க ஐயா போட்டிருக்கீங்க இது மக்காச்சோளம்?
இது வரும் ஒரு 50 சென்ட் வருமா.
50 சென்ட்டா? சரி, 50 சென்ட்டில் வந்து போட்டு 10 ஆட்டுக்குட்டி 2 மாடு இருந்தால் போதுமானதுங்க தீவனத்துக்கு, இதே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நான் அது இப்போ வந்து இது தட்டு கட் பண்ணுற மிஷின் நானே செட் பண்ணி வச்சுக்கிறேன்.
நீங்களே செட் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், விட்டா தூள் தூளாக கட் பண்ணி கட் பண்ணி தள்ளிடும்.
அதாவது வந்து தட்டு போயிட்டு இப்படி விட்டோன்னே கரு கரு கருன்னு இதாகும். இப்போ நீங்கள் எலக்ட்ரிஷியன்றதுனால அதுவும் செஞ்சு பார்த்து வச்சுருக்கீங்க.
இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் வீட்டாண்ட.
நம்ம பார்த்துலாங்க ஐயா, அதுவும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் டைம் வந்து நம்ம வீணாக்கல்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நம்மளோட விவசாயிகள்.
இது மாதிரி ஒரு சில இப்போ எனக்கு முழுசெல்லாம் தெரியாது. ஏன்னா நான் இத்தனை வருஷம் எலக்ட்ரிஷன் வேலையே அப்படியே ஓட்டு வந்துட்டேன். இப்போ இந்த வருஷம் தான் விவசாயத்தில் இறங்கிறேன். இனிமேல் என்ன பண்ண போதில்லை. அங்கே ஒரு இருக்குது 2 1 ஏக்கரா இருக்குதா, இதுமேல் பூரா மக்காசோளம் அவுத்தியை விதை போட்டு இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ஐயா திருப்பி நான் அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறது கடமைப்பட்டுனுக்கிறேன். ராஜா பகவத் மாதிரி வந்து இருங்க, விவசாயத்தில் நல்லா இது பண்ணுங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரி.